Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழ்வை மாற்றக்கூடிய அதிகாலை ரகசியங்கள். இது பற்றி நான் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதிகாலை நேரம்னா வந்து பிரம்ம முகூர்த்த டைம், அதாவது நாலரை டு ஆறுக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த டைம். இந்த டைம் வந்து ரொம்பவுமே வந்து எல்லாருக்கும் சிறப்பான டைமாக இருக்கும். அதுவும் ரொம்பவுமே முக்கியமான பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரை டு அஞ்சு. இந்த டைமில் வந்து ரொம்பவுமே வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கணும். இது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது எழுந்து உக்காந்து மெடிடேஷன் பண்ணலாம். உங்களுக்கு தேவையானதை வேண்டலாம். எது வேண்டுனாலுமே வந்து இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்துக்கு ரொம்பவுமே வந்து சிறப்பு இருக்குது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து சக்தி இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நம்ம எந்த ஒரு செயலையுமே ஆரம்பித்தாலும், எந்த ஒரு செயலை நம்ம நினச்சாலும், அதை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஊக்கத்தை எடுத்தாலும் அது வந்து ரொம்பவுமே வந்து நமக்கு நடந்துடும். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நடந்துடும். எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் அந்த நேரத்துக்கு ஒரு நல்ல பவர் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லாமே நல்லது எல்லாமே வந்து நடக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அதிகாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரகசியம் எல்லாமே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஞான சக்தி, நல்ல ஒரு ஆயுள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது நாலரை டு அஞ்சுன்றது வந்து எல்லா சக்திகளும் ஒன்றா சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால தான் வந்து அதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சக்தி அதிகமாக இருக்குது. இந்த நாலரை டு அஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் நடக்கணும், நமக்கு தேவையான எந்த விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம மைண்ட் செட் பண்ணோன்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ரொம்பவுமே வந்து உண்மையான ரகசியம். நம்ம வந்து இது போல் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சாலே வந்து நமக்கு ரொம்பவுமே வந்து பவர், நல்ல ஒரு பவர் அதிகமாக கிடைக்கும். இதை எழுந்து நீங்கள் பெருசாக வேறு எதுவும் செய்யணுன்றது தேவை கூட கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மெடிடேஷன் இல்லை உங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து நினச்சாலே போதும், உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து அது சீக்கிரமாக வந்து நடந்துடும், சீக்கிரமாக வந்து பூர்த்தி ஆகிடும். இந்த நேரத்தில் இறை சக்தி வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம மனசில் வந்து நிறைய விஷயத்தை பற்றி நினச்சிட்ருப்போம். அது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து நினச்சிட்ருப்போம். ஆனாலுமே வந்து அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். மற்ற எந்த நேரத்தில் யோசித்தாலுமே வந்து அதுக்கு நமக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்காது. ஆனால் இந்த நாலரை டு அஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இது பற்றி யோசித்தாலும் இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சாலுமே அது உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடுமோ அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடும்.
அ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்திரிச்சிங்கனாலே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சிறப்பான ஒரு விஷயம். அதுவும் அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை பற்றி நீங்கள் சிந்திச்சிங்கன்னா அது அதை விட ரொம்பவுமே வந்து சிறப்பான விஷயம். இது மூலமாக உங்களுக்கு அதிக அளவில் பவர், உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுடைய உடம்புக்கு கிடைக்கும். அதுவும் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கிற ஆளாக இருந்தால் ரொம்பவுமே வந்து சிறப்பு. நீங்கள் ரொம்பவுமே வந்து அமைதியாக மெதுவாக நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்பொழுது ரொம்ப அதிக அளவில் நல்ல ஒரு எனர்ஜி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் மெடிடேஷன் பண்ண தெரியாதா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து மெதுவாக வந்து நீங்கள் எழுந்து உட்காந்து நல்லா அமைதியாக நல்ல ஒரு சிந்தனையோடு உங்களுக்கு தேவையான விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து சிந்திச்சுட்டு இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அது சீக்கிரமே வந்து நடந்துடும். எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளோ தான் நடக்காமல் இருந்தாலும் அந்த விஷயம் வந்து சீக்கிரமாக நடந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து அந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நான் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். அது என்னென்னா, நீங்கள் கிழக்கு நோக்கி ரொம்ப அமைதியாக உக்காந்துக்கங்க. நீங்கள் கையில் வந்து ரெண்டே ரெண்டு கூழாங்கல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கூழாங்கல்ன்றது வந்து ஒரு எனர்ஜியை இழுக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியை நீங்கள் கையில் வச்சுட்டு ரொம்பவுமே வந்து அமைதியாக உக்காந்து நீங்கள் அதை பற்றி சிந்திக்கும்போது நல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு பவர் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறது சீக்கிரமாகவே நடந்துடும். மேலும் இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து பசங்க வந்து படிக்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்படுவீங்க இல்லைங்களா, அந்த டைமை கூட நீங்கள் அது போல் வந்து ஞாபக சக்தி அதிகமாக இல்லை, இதனால நல்ல மார்க் வாங்க மாட்றாங்க அப்படின்ற பசங்களுக்கெல்லாம் கூட இந்த டைம் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சிறந்த டைம். இந்த டைமில் பசங்க வந்து படிக்கும்பொழுது நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகமாகும். அவங்களுடைய நல்ல ஒரு எக்ஸாம்லாம் எழுதுறாங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்கோர் அவங்களால பண்ண முடியும். அதனால் அதிகாலையில் படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த நாள்லேருந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இது போல் வந்து ஞாபகம் மறந்து போயிடுது, எப்போ பார்த்தாலும் வந்து நல்ல மார்க் வாங்குறது கஷ்டமாக இருக்குன்ற பசங்களுக்கு வந்து இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதிகாலை டைமில் உட்கார வச்சு அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க வைங்க. அவங்க நல்லாவே வந்து ஞாபக சக்தி அதிகமாக அவங்க வந்து பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் மைண்டில் எது நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து நடக்கும். நீங்கள் சும்மா ஏனோ தானோ எது வேணாலும் நினச்சிடக்கூடாது. அந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களுக்கு எது தேவைப்படும், இப்போ உங்களுக்கு எது தேவை, அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு ரொம்பவுமே வந்து அது சம்மந்தமாக நீங்கள் சிந்திச்சுட்டு அமைதியாக உட்காருங்க. அது போதும். அதுவே உங்களுக்கு போதுமானது தான். உங்களுக்கு நல்லாவே சீக்கிரமாக நடந்துடும். எது நினச்சாங்கனாலும் அது நடந்துடும்.
இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். ஒன்றுமே இல்லை, நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிட்றவங்களா இருந்தாலும் விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு எந்த கஷ்டம் இருக்குது, எந்த கவலை இருக்குது, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கடவுள்கிட்ட அதை வேண்டும் பொழுது உங்களுக்கு அது வந்து சீக்கிரமாகவே கிடச்சிடும். இது வந்து எழுந்துக்கிறதுக்கு பல பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதை பழக வச்சிட்டிங்க, அந்த ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு நீங்கள் எழுந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு பழக்கமான வச்சிங்கன்னா வழக்கமாகவே நீங்கள் அதை எழுந்துடுவீங்க எப்போவுமே. நீங்கள் அலாரம் கூட வைக்க தேவையில்ல, சாதாரணமாக உங்கள் மைண்ட் செட் வந்து அதுக்கு பழகிடும். ஒன்ஸ் பழகிடுச்சின்னு சொன்னால் இந்த டைம் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டை கொடுக்கும், நல்ல ஒரு பவரை கொடுக்கும். நீங்கள் என்ன தான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உங்களுடைய மைண்ட் செட் ஆகிடுச்சு, கரெக்டாக அந்த ஃபோர் தேர்ட்டின்றது உங்களுக்கு தேவையான டைம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நீங்களாக நார்மலாக எழுந்துடுவீங்க, உங்களுக்கு கிளாக்கே தேவையில்லை, அலாரம் இது போலலாம் எதுவுமே வந்து தேவை இருக்காது. நீங்களே எழுந்து அந்த டைமை வந்து நீங்கள் உங்களுக்காக எனர்ஜிக்கான டைமை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து நீங்கள் உங்களுடைய மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கும்போது உங்களுக்கு தேவையான எல்லா வகையான சக்தி எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு மந்திரம் எதுவும் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது வேணாலும் சொல்லலாம். கடவுள் மந்திரங்களை நீங்கள் உச்சரித்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்பவுமே வந்து சிறப்பான விஷயம். இந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி கடவுள்கிட்ட வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காத விஷயம் எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக மற்ற நேரங்களில் விளக்கேற்றுறது வந்து எப்போவுமே வந்து நம்ம வீட்டுக்கு சிறப்பை கொடுக்கும் தான். ஆனால் வந்து இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றும் போது உங்கள் வீடு ரொம்பவுமே வந்து வெளிச்சமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையுமே சேர்ந்து ரொம்பவுமே வந்து வெளிச்சமாக மாறிடும். அதனால தான் வந்து நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் விளக்கேற்றுறது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு எல்லா வகையான செல்வ செழிப்பு, நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றப்படுற விளக்கு வந்து கடவுளுக்கு ரொம்பவுமே வந்து உகந்த நேரம். இந்த நேரத்தில் ஏற்றப்படும் பொழுது எல்லா வகையான சக்தியுமே வந்து உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு கடவுளை நினச்சி வேண்டும் பொழுது, அதுவும் இது போல் விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டுக்கு வெளிச்சத்தை வந்து நீங்கள் கொண்டு வர்றதுக்காக வேண்டும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடவுளோட சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடவுள் வந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுப்பாரு. இந்த மாதிரி நேரத்தில் செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து அதீத சக்தி, உங்களுக்கு தேவையான எல்லா வகையான சக்தியுமே பிரம்ம முகூர்த்த வழிபாடில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க பாருங்க. நீங்கள் அந்த நேரத்தில் நினச்சி வேண்டுற எதுவும் கிடைக்கும். எல்லா மின்காந்த சக்தியுமே வந்து உங்கள் வீட்டை நோக்கி வரும். நல்ல வகையான நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ். ஏதாச்சும் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் எல்லாமே வந்து உங்களை விட்டு போயிடும். உங்களுக்கு நல்ல ஒரு பவர், உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமே வந்து இந்த நேரத்தில் அடங்கி இருக்குது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் நீங்கள் இது நல்லா உபயோகிக்கணும். இது போல் வந்து விளக்கேற்றி நீங்கள் வழிபடும்போது ரொம்பவுமே வந்து எனர்ஜி அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் அதிக பயன் வந்து அடைவீங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பும் வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. என்ன வியூவர்ஸ், இது போல் வந்து அதிகாலை நேரத்தை எப்படி யூஸ் பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Thanks for வாட்சிங்.